அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முக்தார் வஅலா ஆலிஹில் அத்ஹார் வஅஸ்ஹாபிஹில் அஹ்யார். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா பனீ ஆதம குது ஸீனதகும் இந்த குல்லி மஸ்ஜிதின் வகுலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு. வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா துக்பல ஸலாத்து அஹதிக்கும் இதா அஹ்தஸ ஹத்தா யதவல்லஅ அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னகையும் அருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, தொழுகை என்பது வெற்றிக்கான அடிப்படை என்பதை கடந்த 3 வாரங்களாக நாம் பேசி வருகிறோம். அதிலும் குறிப்பாக தொழுகையினுடைய சரியான முறைகள் நாம் தெரிந்திருக்கிறோமா என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்ற நிலையிலே தொழுகையினுடைய முறைகளை பற்றி பேச வேண்டும் என்றும் பேசியிருந்தோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில இந்த ஜும்மாவிலே தொழுகையினுடைய நிபந்தனைகள் என்பதை பற்றி சுருக்கமாக சில செய்திகளை பேசலாம் என்று எண்ணுகிறோம்.
தொழுகையுடைய நிபந்தனைகள் அரபியிலே ஷுரூத்து ஸலாத் என்பதாக சொல்லுவார்கள். நாம் தமிழிலே சாதாரணமாக நாம் ஓதுகின்ற மக்தபிலே ஓதுகின்ற காலத்திலே அல்லது இப்பொழுதும் மக்தபுகளிலே தொழுகையினுடைய வெளி ஃபர்லுகள் என்று சொல்லிக் கொடுக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகைக்கு முன் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், இவைகளை செய்தால்தான், இந்த காரியங்களை செய்தால்தான், இந்த காரியங்கள் முறையாக இருந்தால்தான் தொழுகை நிறைவேறும். அப்படியான தொழுகைக்கு முன் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த ஜும்மாவிலே நாம் பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவதாக நாம் தொழுகைக்கு நிற்பதற்கு முன்னால், தொழுகைக்கு நாம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாம் முதலாவதாக கவனிக்க வேண்டிய விஷயம் உடல் சுத்தம். நம்முடைய உடல் சுத்தமாக இருப்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, உடல் சுத்தம் என்பது கண்ணுக்கு தெரிகின்ற அசுத்தத்தை விட்டும் நீங்கி சுத்தமாக இருப்பது, கண்ணுக்கு தெரியாத அசுத்தத்தை விட்டும் நீங்கி சுத்தமாக இருப்பது என்பதாக இரண்டு வகையாக சொல்லப்படுகிறது. கண்ணுக்கு தெரிகின்ற அசுத்தம் என்பது நம்முடைய உடலிலே நம்முடைய சிறுநீர் துளிகள் ஏதாவது பட்டிருக்கிறதா என்பதை கவனித்து அவைகளை சுத்தம் செய்து விடுவது. நம்முடைய உடலிலே மனிதனுடைய அல்லது மற்ற மிருகங்களுடைய கழிவுகள் ஏதாவது பட்டிருக்கிறதா என்பதை கவனித்து அவைகளை சுத்தம் செய்து விடுவது. அதே போன்று இரத்தம் மிக அதிகமான முறையிலே ஒரு துளி இரண்டு துளி இரத்தங்களை பற்றி அவைகள் அசுத்தமாக கருதப்படாது. அதிகமான முறையிலே இரத்தம் உடலிலே எங்காவது பட்டிருக்கிறதா என்பதை கவனித்து அவைகளை சுத்தம் செய்து விடுவது. இது கண்ணுக்கு தெரிகின்ற அசுத்தங்களை சுத்தம் செய்வது. கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணுக்கு தெரியாத அசுத்தம் என்று ஒன்று இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத அசுத்தம் என்பது ஒன்று பெரிய அசுத்தம், இன்னொன்று சிறிய அசுத்தம் என்று இரண்டு வகைகளாக பிரிக்கிறார்கள். பெரிய அசுத்தம் என்பது குளிப்பு கடமையான நிலையிலே குளிக்காமல் இருப்பது பெரிய அசுத்தம். குளித்து விட்டால் அந்த அசுத்தம் நீங்கிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, வயதுக்கு வந்த ஆணோ பெண்ணோ அவர்களிடத்திலிருந்து வெளிவரக்கூடிய சில காரணங்களுக்காக வேண்டி குளிப்பு கடமையாகி விடுகிறது. குளிப்பு கடமையான நிலையிலே கண்டிப்பாக உடனடியாக குளித்து விடுவதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்ற அடிப்படையான விஷயமாகும். குளிப்பு கடமையான நிலையிலே குளிப்பை தள்ளி போடுவது என்பது முசீபத்திற்கு காரணமாக ஆகிவிடும், அல்லாஹ்வுடைய லானத்திற்கும் காரணமாக ஆகிவிடும், மலக்குமார்களுடைய லானத்திற்கும் காரணமாக ஆகிவிடும். எனவே எப்பொழுது குளிப்பு கடமையாகி விடுகிறதோ உடனடியாக குளித்து விடுவது என்பது மார்க்கம் காட்டித் தருகின்ற பெரிய ஒரு ஒழுக்கமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் மாலு மினல் மாஇ, எப்பொழுது குளிப்பு கடமையாகி விடுகிறதோ உடனடியாக குளித்து விட வேண்டும். வயின் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு, அல்லாஹ் குர்ஆனிலே நீங்கள் ஜுனுபாலியாக இருந்தால், நீங்கள் குளிப்பு கடமையானவராக இருந்தால் உடனடியாக உங்களை நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளுங்கள், நீங்கள் குளித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். அந்த அடிப்படையில பெரும் தொடக்கு என்று நம்மிடத்திலே பழக்கமாக இருக்கக்கூடிய ஹதஸே அக்பர் என்று சொல்லப்படக்கூடிய, அரபியிலே சொல்லப்படக்கூடிய பெரிய அசுத்தத்திலிருந்து நீங்கி இருப்பது, குளித்து சுத்தமாக இருப்பது தொழுகைக்கு முன்னால் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒன்றாகும். ஒருவர் குளிக்காமல், குளிப்பு கடமையான நிலையில குளிக்காமல் அவரால் தொழுகைக்கு வரவும் முடியாது, தொழுகவும் முடியாது. எனவே முதல் விஷயம் குளிப்பு கடமையாகிவிட்டால் குளித்து விடுவது. இரண்டாவதாக சிறிய தொடக்கு என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சிறிய அசுத்தம், அதாவது சிறுநீர், மலம், காற்று இவைகளெல்லாம் வெளியானதற்கு பிறகு மனிதனுக்கு சிறிய அசுத்தம் ஏற்பட்டு விடுகிறது. இந்த சிறிய அசுத்தத்தை நீக்குவதற்கு ஒழு என்கின்ற சுத்தத்தை கொண்டு வர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒழு என்கின்ற அந்த சுத்தத்தை கொண்டு வந்தால்தான் சிறிய அசுத்தம் நீங்கும். அதற்கு பிறகுதான் அவரால் தொழுகையிலே வந்து நிற்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா துக்பலு ஸலாத்து அஹதிக்கும், உங்களில் ஒருவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இதா அஹ்தஸ, அவர் சிறுநீர் கழித்தாலோ மலம் கழித்தாலோ அல்லது காற்று பிரிந்தாலோ இது போன்ற எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அவர் ஹத்தா யதவல்ல, ஒழு செய்கின்ற வரை அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா ஸலாத்த லிமல்லா ஒலு அலஹு, யார் ஒழு செய்யவில்லையோ அவருக்கு தொழுகையே இல்லை என்பதாகவும் அழுத்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முஸ்லிம் தொழுகைக்காக அவர் தயாராகின்ற பொழுது பெரிய அசுத்தத்திலிருந்தும் தன்னை சுத்தப்படுத்தி குளித்துவிட்டு, சிறிய அசுத்தத்திலிருந்தும் தன்னை சுத்தப்படுத்தி ஒழு செய்துவிட்டு தொழுகைக்காக அவர் வர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை சிறிய அசுத்தம் என்று சொல்லப்படக்கூடிய அவைகள் வெளியாகின்ற பாதைகளுக்கும் ஒழுவினுடைய உறுப்புகளுக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்காது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒழு முறிகிறது ஒளி முறிகிறது என்றால் அவர் சிறுநீர் கழிச்சா ஒழு முறிஞ்சிரும், மலம் கழித்தால் ஒழு முறிந்துவிடும், காற்று பிரிந்தால் ஒழு முறிந்துவிடும். பிறகு ஒழுவை திரும்ப கொண்டு வருவதற்கு அவர் முகம், கை, கால் இவைகளைத்தான் கழுவணும். ஒழு முறிகின்ற அந்த உறுப்புகளுக்கும் ஒழுவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இடத்துலதான் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம லாஜிக்கலா யோசிக்கிறோம், நான் குயுக்தியா யோசிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சு அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், இது முறிஞ்சா நான் ஏன் இதை கழுவணும் என்று கேட்டால் அது ஈமானுக்கு ஆபத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இது ஒழு முறிஞ்சா இப்படி ஒழு செய்யணும்னு சொல்லிட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒழு இல்லைன்னா சிறுதொடக்கு ஏற்பட்டுட்டா இப்படி ஒழு செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த விஷயத்தை வழிகாட்டி இருக்கிறார்கள். அதிலே கொண்டு போய் நம்முடைய சிந்தனையை நம்முடைய யோசனையை உள்ளே நுழைப்பது என்பது ஈமானை கேள்விக்குறியாக்கிவிடும். எனவே எப்படி ஒழு முறிந்தா ஒழு செய்யணும் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித் தருகிறதோ அதை அப்படியே நம்பி அது முடிச்சுட்டா நம்ம ஒழு உடையவராக ஆகிவிடுவோம், சுத்தமுடையவராக ஆகிவிடுவோம், அதன் மூலமாக தொழுகை நாம தொழுகலாம் என்கின்ற அளவுக்கு நாம் நம்பிக்கொள்ள வேண்டும் என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி, நீங்கள் தொழுகைக்காக நின்றால் ஃபக்ஸிலு உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை நீங்கள் கழுவிக் கொள்ளுங்கள். வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி, உங்களுடைய கைகளை முழங்கை வரை கழுவிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு வம்சஹு பிருஊசிக்கும், உங்களுடைய தலைகளை மசகு செய்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய கால்களை கழுவிக் கொள்ளுங்கள் என அல்லாஹு தஆலா சுருக்கமாக ஒழுவுடைய முறைகளை குர்ஆனிலே சொல்லுகிறான். முகத்தை கழுவது, கையை கழுவது, தலைக்கு மசகு செய்வது, இரண்டு கால்களையும் கழுவது என்பது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற சுருக்கமான முறையாகும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் தன்னுடைய தோழர்களிடத்துல எனக்காக தண்ணீரை கொண்டு வாருங்கள் என்றார்கள். தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை 3 முறை கழுவினார்கள். முதலாவதாக கழுவிவிட்டு வாய் கொப்பளித்தார்கள், நாசிக்கு தண்ணீர் செலுத்தினார்கள். அதற்கு பிறகு முகத்தை 3 முறை கழுவினார்கள். அதற்கு பிறகு இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட 3 முறை கழுவினார்கள். தலைக்கு மசகு செய்தார்கள். பிறகு இரண்டு கால்களையும் 3 முறை கழுவினார்கள், கரண்டை உட்பட.
கழுவி முடித்து விட்டு சொன்னார்கள், இவ்வாறுதான் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்வதை பார்த்தேன் என உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒழு செய்வதனுடைய சுருக்கமான முறை இதுதான். நம்ம ஏற்கனவே திறவுகோலின் திறவுகோல் அப்படிங்கிற தலைப்புல 2 வாரங்கள் தொடர்ச்சியாக ஒழு எப்படி செய்வது என்பது சம்பந்தமான விளக்கங்களை பேசி இருக்கிறோம். அதனால மீண்டும் அவைகளை விளக்கமாக பேச வேண்டாம் என்கின்ற அடிப்படையில சுருக்கமாக இந்த செய்திகள் சொல்லப்படுகிறது. முகத்தை கழுவணும். முதல்ல 2 கரண்டை கைகளை கரண்டை உட்பட 2 கைகளையும் கழுவ வேண்டும். பிறகு முகத்தை முழுவதுமாக கழுவ வேண்டும். 2 கைகளையும் கரண்டை வரை கழுவ வேண்டும், முழங்கை வரை கழுவ வேண்டும். அதற்கு இடையிலே வாய் கொப்பளித்து நாசிக்கு தண்ணீர் செலுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு தலைக்கு மசகு செய்ய வேண்டும், கால்களை கழுவிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஒழுவுடைய உறுப்புகளிலே ஒரு முடி அளவு நனையாமல் இருந்தாலும் அந்த ஒழு கூடாது என்பதை கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். முகம் கழுவுகின்ற பொழுது சரியாக முன்னற்றி ரோமத்திலிருந்து நாடி குழி வரை, முன்னற்றி ரோமத்திலிருந்து நாடி குழி வரை, ஒரு காது சோனையிலிருந்து மறுகாது சோனை வரை முழுவதுமாக முகம் கழுவி இருக்க வேண்டும். சில சமயங்கள்ல சில நேரங்களில அவசரமாக முகம் கழுகிறோம் என்கின்ற பெயரில இந்த இடங்கள் நனையாமல் பல பேர் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த இடம் பெரும்பாலும் விட்டு போகும். காதுக்கும் அந்த தாடைக்கும் மத்தியில் உள்ள இந்த இடம் இருக்கு, கன்னத்திற்கும் மத்தியில் உள்ள இடம் பெரும்பாலும் விட்டு போயிடும். அப்படி விட்டு போனால் ஒழு கூடாது. ஒழு கூடவில்லை என்றால் நீங்கள் 1000 ரக்காத்துகள் தொழுதாலும் தொழுகையே இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நெத்தி, முன் நெற்றி, எந்த இடத்திலிருந்து முடி முளைக்கிறதோ அது முன்னெற்றி. அந்த முன்னெற்றியிலிருந்து கழுவுவதற்கு ஆரம்பிக்க வேண்டும். கொஞ்சம் அதுக்கு கீழே நெத்தி பாதியிலிருந்து கழுவதற்கு ஆரம்பிச்சால் ஒழுகூடாது. அதே போன்று நாடி குழி என்றால் நாடி குழி வரை நனைய வேண்டும். தாடி இருந்தா தாடியை கோதி கழுவி உள்ளே உள்ள பாகமெல்லாம் நனைகின்ற அளவுக்கு கழுவணும். இப்படி முழுமையாக முகம் முழுவதும் கழுவப்பட வேண்டும். அதே போன்று கை முழங்கை உட்பட என்றால் முழங்கைக்கு கீழ் வரை கழுவணும். ஒருவர் முழங்கை உட்பட என்று இந்த வரைக்கும் கழுவுறாரு, இது கீழே கழுகல, ஒழுக்கூடாது. ஒழுக்கூடலைன்னா தொழுகக்கூடாது. அதே போன்று கால் கழுவுகின்ற பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம், பின்னால் உள்ள குதிங்கால்கள் பலருக்கு கழுவப்படாமல் இருக்கும். அவசரமாக தண்ணீரை ஊற்றி பைப்பில் இப்படி தண்ணீர் இப்படி காலை கழுவி காமிச்சிட்டு வந்துருவாங்க. அப்படியான சூழலில் குதிங்கால்கள் கழுவாமல் இருக்கும். ரசூலுல்லாஹ் வயலுல் லில் அகாப், குதிங்கால்கள் கழுவாதவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும். அவ்வளவு உன்னிப்பாக கவனித்து முழு ஒழுவுடைய உறுப்புகளும் முழுமையாக கழுவப்படுவதுதான் ஒழு.
சாதாரணமாக கையை நீட்டி மூஞ்சிலே தண்ணீரை அடித்து கைகாலிலே சும்மா அப்படி கையை காமிச்சிட்டு வர்றதுக்கு பேரு ஒழு அல்ல. பல பேர்கள் அப்படித்தான் ஒழு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வருத்தமான விஷயம். அந்த ஒழு ஒழுவும் கிடையாது, அந்த ஒழுவோடு தொழுவது தொழுகையும் கிடையாது. அந்த ஒழு ஒழுவும் கிடையாது, அந்த ஒழுவோடு தொழுவது தொழுகையும் கிடையாது. நன்றாக ஞாபகத்திலே மனதிலே இருத்திக் கொள்ளுங்கள். கணியத்திற்குரியவர்களே, இந்த உறுப்புகள் அத்தனையும் ஒரு முடி அளவு கூட நனையாமல் விடாமல் முழுவதுமாக நனைந்திருக்க வேண்டும். அதுதான் ஒழு. கணியத்திற்குரியவர்களே, தொழுகைக்கு முன்னால் குளிப்பு கடமையாக இருந்தால் குளித்துக் கொள்ள வேண்டும். ஒழு இல்லாமல் இருந்தால் முழுவதுமாக மிகச்சரியாக ஒழு செய்து விட வேண்டும். இது முதல் நிபந்தனை. இரண்டாவதாக, நம்முடைய ஆடை சுத்தமாக இருக்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, ஆடையில எந்த விதமான நஜீசுகளும் அசுத்தங்களும் இருக்கக்கூடாது. அசுத்தம் என்றால் சிறுநீர், மலம், பல விலங்குகளுடைய கழிவுகள், இரத்தம், அதுபோன்று உயிர் தண்ணீர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தண்ணீர், இவைகள் எதுவும் ஆடையிலே இருக்கக்கூடாது. கணேசத்திற்குரியவர்களே, அதுவும் ஆடையிலே ஒரு ரூபாய் அளவிற்கு குறைவாக இருக்குமேயானால் அது மன்னிக்கப்படும். மன்னிக்கப்படும் என்றால் சரியா கவனிச்சுக்கணும் இத. ஒருவர் தொழுது விட்டார், தொழுகிறதுக்கு பிறகு பார்க்கிறார், அவருடைய உடையில அவருக்கு தெரியாம நஜீஸ் இருக்கிறார். அது எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கணும். ஒரு ரூபாயை விட குறைவாக இருக்குமேயானால் அந்த தொழுகையை மீட்ட வேண்டியதில்லை, கூடிக்கும். ஆனால் ஒரு ரூபாயை விட அதிகமாக அந்த நஜீஸ் இருக்குமேயானால் அவருடைய தொழுகை கூடாது, மீண்டும் தொழணும். அதுக்குத்தான் அந்த ஒரு ரூபாய் அளவு, ஒரு திருகம்னு கிதாபுகள்ல வருது, இப்ப ஒரு ரூபாய்ன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நீங்க பாத்துங்கிறாங்க. ஆனா தொழுகைக்கு முன்னாடியே ஒருத்தர் பார்த்துட்டார் ஆடையில நஜீஸ் இருக்கிறது, அது ஒரு ரூபாய் அளவாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமா இருந்தாலும் சரி, அதை சுத்தப்படுத்திட்டு தான் தொழுகணும். அந்த துணியோடு அந்த நஜீஸோடு தொழுதால் தொழுகை கூடாது. கணியத்திற்குரியவர்களே, அதே போன்று நாமா போய் எந்த நஜீஸையும் உடல்ல அப்பிக்கிறது இல்ல, நம்முடைய ஆடையில அப்பிக்கிறது இல்ல, அதுவாக படுவதுதான். அதிலும் குறிப்பாக கரண்டைக்கு கீழே ஆடை அணிவதால் தெருவில் இருக்கக்கூடிய அதிகமான நஜீஸ்கள் காலப்பட்டுருது, ஆடையில பட்டுருது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரண்டைக்கு மேல ஆடை அணிங்கிறாங்க. உங்களுடைய கீழாடைகளை கரண்டைக்கு மேலாக உயர்த்தி கொள்ளுங்கள். எதுக்கு சொல்லப்படுகிறது? ஒன்று பெருமையுடைய அடையாளம், கரண்டைக்கு கீழே ஆடை அணிவது என்பது பெருமையின் அடையாளம், நபிகளார் அதையும் சொல்லுகிறார்கள். இன்னொன்னு, அது நஜீஸை இழுத்து கொண்டு வந்துவிடும். சிலர் வேஷ்டிகளை கரண்டைக்கு கீழே கட்டி கொண்டு இருக்கிறார்கள், தெருவெல்லாம் கூட்டி கொண்டு செல்கிறது. என்னென்ன நஜீஸ் இருக்கும், பல மிருகங்களுடைய நஜீசுகள், பல மிருகங்களுடைய சிறுநீர்கள், ஆண்களுடைய சிறுநீர், பல விஷயங்கள் தெருவுல இருக்கும். அவைகள் எல்லாம் அவைகளை படுகிறது. அதே போன்று பேண்ட் போட போகும்போதும் கரண்டைக்கு கீழாக பேண்டை இழுத்து விடுவது இருக்கிறது, தொங்க விடுவது இருக்கிறது, அதுவும் நஜீசுகளை இழுத்து கொண்டு வந்துடும். இப்ப அந்த நஜீஸ்களோடு நீங்கள் தொழுகையிலே நிற்கின்ற பொழுது இந்த தொழுகையே கூடாத ஒரு நிலை ஏற்ப, அதனால தான் கரண்டைக்கு மேலாக உங்களுடைய ஆடைகளை உயர்த்தி கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஆடையினுடைய சுத்தம் மிக முக்கியமான ஒன்று. அது சுத்தமாக இருந்தால்தான் தொழுகை என்பது கூடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அழுக்கான ஆடைகள், சிலருடைய வேலைகளே அப்படி இருக்கு, சிலருடைய வியாபாரங்கள் தொழில்களே அவருடைய உடல்ல அழுக்கு ஏற்பட்டுரும். இப்ப அவர் தொழுகிறதுக்காக வருகிறார், அந்த ஆடையில நஜீஸ் இல்லாம இருந்தா தொழுகை கூடிக்கும். ஆனாலும் தொழுகைக்கென்று ஒரு கண்ணியம் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு அதற்கென்று ஒரு தனி ஆடையை வச்சு தொழுகிறது மிகச் சிறப்பான. தொழுகை கூடுமா கூடாதுன்னா கூடிக்கும். அழுக்கான ஆடையாக இருக்கிறது, நஜீஸ் இல்ல, அழுக்கு இருக்கு, தொழுகை கூடிக்கும், அதுல தப்பு இது இல்ல. ஆனால் தொழுகை கண்டு ஒரு கண்ணியம் இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல போகும்போது யாபனி ஆதம ஹுதூ ஸீனத்தகும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு பள்ளியிலும் நீங்கள் அலங்காரத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்ங்கிறான். இதற்கு விளக்கமாக தஃசீர்கள் எழுத போகும்போது நீங்கள் பள்ளிகளுக்கு வருகின்ற பொழுது நீங்கள் உங்களை அலங்கரித்துக் கொண்டு வாருங்கள் அப்படின்னு எழுதுறான். நல்ல கண்ணியமான ஆடைகளை, நபிகளாருக்கு பிடித்தமான வெள்ளை ஆடைகளை, இது போன்ற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொண்டு வாருங்கள் என்பதாக தஃசீர் எழுதுறான். கண்ணியத்திற்குரிய அப்படி இருக்கின்ற பொழுது நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆடைகள்ல பல வகைகள் இருக்கு. பார்ட்டி வியர்னு ஒண்ணு வச்சிருக்கான், ஃபங்க்ஷனுக்கு போகும்போது போட்டுக்கிற ஆடைகள்னு. கேஷுவல் ஷர்ட்ஸ், கேஷுவல் ட்ரெஸ்ஸஸ் சில வச்சிருக்கான், ஃபார்மல் ட்ரெஸ்ஸஸ் சில வச்சிருக்கான். ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்றுக்கும் போகும்போது அப்படின்னு ஆடைகளை தரம் பிரித்து அவன் வைத்திருக்கின்ற பொழுது, அதுவும் அந்த பார்ட்டி, அதுவும் அந்த ஆபீஸுக்கு போகும்போது, சாதாரணமா வீட்டுல இருக்கும் தொழுகைக்கு அப்படிங்கிறது வந்து இவைகள் அத்தனையும் விட உயர்வான ஒன்று இல்லையா? அப்ப இவைகள் அத்தனையும் விட மிகச் சிறப்பான ஒரு ஆடையை தானே தொழுகைக்கு பயன்படுத்தணும். நீங்க பார்ட்டிக்கு போறதை விட நீங்க அல்லாஹ்வை சந்திக்க வருவது என்பது குறைவான ஒன்றா? நீங்கள் ஆபீஸுக்கு போறதை விட, நீங்கள் ஒரு ஆபீசரை பார்க்க போறதை விட அல்லாஹ்வை சந்திக்க வருவது என்பது குறைவான ஒன்றா? உங்களுக்கே அந்த வித்தியாசங்கள் புரிய மறுக்கிறது. அதற்காக தனிப்பட்ட சரியான ஆடைகளை நல்லா அயன் பண்ணி கஞ்சி போட்டு விலையுயர்ந்த ஆடைகளை அணிந்து கொண்டு எங்காவது யார் கண்ணிலாவது பட வேண்டும் என்று நீங்க போகின்ற பொழுது தொழுகைக்கு ஏன் அது தெரிய மாட்டேது? மிக சாதாரணமான ஒரு டிஷர்ட்டை மாட்டிட்டு வந்துடுறது, ஒரு அழுக்கான கைலியை மாட்டிட்டு வந்துடுறது.
ஏன் தொழுகையினுடைய முக்கியத்துவம் மனதிலே இருக்க மறுக்கிறது என்பது அது பெரிய கேள்வி. அவர் தொழுகை முடிச்சிட்டு போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வெளியூர் கிளம்புறார். அப்ப எவ்வளவு ஒரு தவறான ஒரு எண்ணம் பாருங்க. தொழுகையின் முக்கியத்துவம் எவ்வளவு குறைவாக மனதில் இருக்கிறது பாருங்க. தொழுகைக்கு சாதாரணமா வந்துருது, அழுக்கோட நைட்டு காலையில எந்திரிச்சு நைட் ட்ரெஸ்ஸோட, நைட் கைலியோட அப்படியே வந்துருது, நைட் ட்ரெஸ்ஸோட அப்படியே வந்துருது ஃபஜருக்கு. அதை மாத்திட்டு வர்றதுல என்ன பிரச்சனை? குது ஜீனத்துக்கும் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பள்ளிவாசல்கள் நீங்கள் அலங்காரங்களை கடைபிடியுங்கள்ங்கிறான். கண்ணியமா வாங்க, முறையா வாங்க, சரியா வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இதுல இன்னொரு செய்தியும் இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல காபத்துல்லாவை முஸ்லீம் அல்லாதவர்களும் வலம் வந்து கொண்டிருந்தார்கள். அப்படி வலம் வருபவர்கள் ஆடை இல்லாத நிலையிலே வருவார்கள். அப்ப அல்லாஹ் சொன்னா, இப்படி வராதீர்கள், அலங்காரத்தோடு வாங்க பள்ளிவாசலுக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஆயத்தின் அடிப்படையில தொழுகைக்காக இருக்கின்ற பொழுது தொப்புளிலிருந்து முட்டிக்கால் வரை ஆண்கள் மறைப்பது ஃபர்தாகும், கண்டிப்பா மறைக்கணும். அப்படி மறையாமல் இருக்குமேயானால் தொழுகக்கூடாது. பெண்கள் உடல் முழுவதுமாக மறைக்கணும் தொழுகையில. முகம், கை, கால் இவைகள் தொழுகையில மறைக்க வேண்டியதில்லை, மற்ற நேரங்கள்ல மறைக்கணும். தொழுகையில பெண்களுக்கு உடல் முழுவதும் மறைத்திருக்கணும், முகம், கை, கால் மறைக்க வேண்டியதில்லை. ஆண்களுக்கு தொப்புளிலிருந்து முட்டுக்கால் வரை கண்டிப்பாக மறைத்தே இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சட்டம் என்பது யார்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லையோ, ஒருத்தர் தொழுகைக்கு வரணும், அவர்கிட்ட ஆடையே இல்லை, ஒரு சின்ன துண்டு தான் இருக்கு, இது மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு. அப்படியான சூழல்ல அவர் இந்த அளவாவது மறைச்சிட்டு தொழுகை வரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட சட்டம். இப்ப நமக்கு அந்த சட்டம் தேவையில்லை. நாம முழுசா ட்ரெஸ் வச்சிருக்கோம், மேலாடையும் வைத்திருக்கிறோம், கீழாடையும் வைத்திருக்கிறோம், உள்ளாடையும் வைத்திருக்கிறோம், எல்லா ஆடையும் வைத்திருக்கிறோம். நமக்காக சொல்லப்பட்டதல்ல. யார்கிட்ட அந்த ஆடை இல்லையோ அல்லது யாருக்காவது கிழிஞ்சு போயிருக்கு, அது அந்த மறை உறுப்புகள் தெரியாத அளவுக்கு அவர்கள் மறைக்கப்பட்டு இருக்கணும். மறைய தொழுதுகிட்டு இருக்கும் போது அந்த ஆடை கிழிஞ்சிருச்சுன்னா, மறை உறுப்பு தெரிஞ்சிருச்சுன்னா தொழுகக்கூடாது. மறைச்சே ஆக வேண்டிய விஷயங்கள் அவைகள் எல்லாம் கண்டிப்பாக அது இருந்தா தான் தொழுகக்கூடும். அப்படியான சூழ்நிலை சொல்லப்பட்ட சட்டங்கள் இவைகள்லாம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களை, தொழுகையில சுத்தம் இருக்கணும், ஆடை உடல் சுத்தம் இருக்கணும், ஆடை சுத்தம் இருக்கணும், ஆடை மறைக்க வேண்டிய விஷயங்களை மறைச்சிருக்கணும், தொப்புளிலிருந்து முட்டிக்கால் வரை மறைத்திருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த மறைத்திருக்கணும் அப்படிங்கிறத சரியா விளங்கிக்கணும். சிலருடைய வேஷ்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள உள்ளது அப்பட்டமா தெரியும், அதோட தொழுகை வந்துருவார். பின்னாடி நின்று தொழுகிறதுக்கு பெரிய சிரமமா இருக்கும். பல பேருடைய வருத்தங்கள் இது. அட தொழுகைக்காக வருகின்ற பொழுது எந்த ஆடை கட்டினா பின்னாடி உள்ளவங்களுக்கு நம்முடைய எதுவும் தெரியாதுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அடிப்படையான அறிவு இல்லையா? இல்லையா? அது எது வந்து மிக இலேசாக இருக்கிறதோ அந்த வேஷ்டியை கட்டிட்டு வந்துடுறது. கட்டிட்டு வந்து தொழுகையில நின்றா பின்னாடி உள்ளவருக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா? அவருடைய கவனம் எல்லாம் சிதறுமா சிதறாதா? கண்ணியத்திற்குரியவர்களே, மறைக்க வேண்டும் என்றால் முழுமையா மறைக்கணும். அது மெல்லிசான ஆடைகளை வைத்து மறைத்தும் மறைக்காமல் இது வந்து தவறு. சரி செய்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதே மாதிரி ரொம்ப டைட்டான ட்ரெஸ், ரொம்ப டைட்டான டிஷர்ட், உடலுடைய அங்கங்களை அப்படியே பிரதிபலிக்கின்ற டைட்டான ட்ரெஸ். அதே மாதிரி ஆண்களுடைய ட்ரெஸ் பெண்கள், பெண்களுடைய ட்ரெஸ் ஆண்கள். கண்ணியத்திற்குரிய இதெல்லாம் தொழுகையில சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை தொழுகையை தாண்டியும் சில ஆடை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேச வேண்டும். இது தொழுகையில இவைகளெல்லாம் முறையாக சரியாக பேண வேண்டும். டிஷர்ட்ல சில வாசகங்கள், எந்த வாசகங்கள் பிறருடைய சிந்தனைகளை கெடுக்கிறதோ அப்படிப்பட்ட வாசகங்களுடைய டிஷர்ட்டை போட்டு தொழுக வரக்கூடாது. பிறருடைய சிந்தனைகளை அவைகள் கெடுக்கும். அதே போன்ற உருவப்படங்கள், டிஷர்ட்ல ட்ரெஸ்ல உருவப்படங்களை கொண்டு தொழுக வருவது. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்து அங்க வாங்குற ட்ரெஸ்ஸுகள்ல டிஷர்ட்ல உருவம் இல்லாம வாங்கி பழகுங்க, வாங்கி கொடுங்க. அதுதான் காலப்போக்கில் அவர் அவனுடைய ஆடைகளுடைய கண்ணியத்தை காமிக்கும். சின்ன வயசுல அவனுக்கு ட்ரெஸ்ஸே அப்படித்தான் விற்கிறான், பார்த்து தான் வாங்க வேண்டியதாக இருக்கு, வாங்கி தான் கொடுக்கணும், அப்படித்தான் வாங்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, ட்ரெஸ் ஆடு உருவமுள்ள ட்ரெஸ்ஸை போட்டு தொழுகைக்கு வந்துடுறாங்க. தொழுக கூடாது, எப்படி கூடும்? இது உருவமுள்ள உள்ளதாக இருக்கிறது அல்லவா? கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே ஆடை சுத்தம் என்பதையும் தாண்டி ஆடையுடைய கண்ணியமும் தொழுகைக்கு மிக முக்கியம் என்பதை கருத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக இடம் சுத்தம். இடம் சுத்தமாக இருக்கணும். எங்கே தொழுகிறோமோ அந்த இடம் சுத்தமாக இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை, இப்ப நாம பெரும்பாலும் பள்ளிவாசல்களிலே தொழுகிறோம், வீட்டுல சுத்தமான இடங்கள்ல தான் தொழுகிறோம். நிர்பந்தமான நிலை ஏற்படுகிறது அப்படிங்கிற பட்சத்துல எந்த இடத்துல தொழுகிறோம் அப்படிங்கிறது முக்கியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பூமி முழுவதும் சுத்தம், ஆனால் கழிப்பறைகள்ல தொழுகாதீங்க, தொழுவங்களிலே ஆடு மாடு ஒட்டகங்களுடைய தொழுவங்களே தொழுகாதீர்கள், கபருஸ்தான்களே மண்ணறைகளிலே தொழுகாதீர்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவைகளெல்லாம் நீக்கி இருக்காங்க. கபருஸ்தான்ல தொழுகக்கூடாது, மண்ணறைகளில தொழுகக்கூடாது, நபிகளார் தடை செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி தொழுவங்களிலே ஆடு மாடு ஒட்டகங்கள் சில தூரங்கள் எல்லாம் ஆடு மேய்த்து கொண்டிருப்பவராக இருக்கிறார், ஆடு தொழுவம் தான் அவருக்கு இருக்குன்னா அந்த இடத்துல தொழுவக்கூடாது, அதை தாண்டி வேற ஒரு இடத்துல தொழுகணும். அதே மாதிரி பாத்ரூம்கள்ல தொழுவக்கூடாது. கண்ணியத்திற்குரிய அப்போது சொல்ல போகும்போது இது விளங்காம இருக்கும். நீங்க இப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா சில பாத்ரூம்களே அவ்வளவு அழகாக இருக்கும். சரி, அழகா இருக்கேன்னு முசல்லா விரிச்சு அந்த இடத்துல தொழுதக்கூடாது. அது எவ்வளவு சுத்தமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மார்பிள் போட்டு எவ்வளவு டைல்ஸ் போட்டு எவ்வளவு காஸ்ட்லியா பாத்ரூம் இருந்தாலும் பாத்ரூம்ல தொழுவக்கூடாது.
ஏன்னு சொன்னால் தொழுகைக்கு இடம் சுத்தம் மிக முக்கியம். அது பாத்ரூம், அந்த இடத்துல தொழுவக்கூடாது. அதே போன்று நஜீஸான இடங்கள், நஜீஸ் நல்லா தெரியுது, சிறுநீர் கழித்து நிறைய அந்த இடமெல்லாம் சிறுநீராக இருக்கிறது அப்படின்னா அந்த இடத்துல முசல்லா விரிச்சு தொழுவக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகின்ற பொழுது இடம் சுத்தம், எந்த இடத்துல தொழுகிறோம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அல்லாஹ் குர்ஆனில் வதஹிர் பைத்திய, என்னுடைய வீட்டை நீங்கள் சுத்தப்படுத்துங்கள். லித்தாயிஃபீன வல் காயிதீன, யார் தவாஃப் செய்கிறார்களோ, யார் அங்கே தங்கியிருக்கிறார்களோ, யார் தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்காக என்னுடைய வீட்டை நீங்கள் சுத்தமாக வைத்திருங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் சில நிபந்தனைகள் இருக்கிறது, ஆனால் நேரம் இல்லாத காரணமாக அடுத்தடுத்த வாரங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். அல்லாஹு தஆலாவும் நபிகளாரும் எவைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களோ அந்த முறைகளிலே நம்முடைய எல்லா வாழ்க்கையும் முக்கியமாக தொழுகையும் அமைத்துக் கொள்ள அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.